பத்து மாடு பார்க்கறதுக்கும் நூறு மாடு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்குன்னா ஜெர்சியில வேணாலும் எடுக்கலாம், ஹெச்எஃப்ல வேணாலும் எடுக்கலாம்ண்ணா.
ம். ம். ம்.
கஸ்டமர் இப்போ வந்து ஒரு ரெண்டு மாட்டுக்கு வராங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல வேணும், ஒரு ஜெர்சியில வேணும்னா கலந்து எடுத்துக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் ஆப்ஷனல் கிடைக்கும்.
ம்.
வந்து செலெக்ஷனான மாடுகளும் நிறைய வருதுங்கண்ணா.
ம்.
மாட்டை பத்தி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மாடும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வருது, ஹை பட்ஜெட்லேயும் வருது.
ம். ம்.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்க. அதாவது திருப்திகரமாக அமைஞ்சிரும்.
ம் ஆமாங்க, திருப்திகரமாக அரைஞ்சிரும். வந்தால் மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க. ஆ.
டிரான்ஸ்போர்ட் முத கொண்டது நம்மளது இருக்கு, எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுக்கும்.
சரிங்க. அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு சந்தை.
ஆமாங்க,
இன்னைக்கு கஸ்டமர்ஸ்லாம் எப்படி வந்திருக்காங்கண்ணே?
வந்திருக்காங்கண்ணா. ஓரளவு கஸ்டமர் வந்திருக்காங்க.
பரவாயில்லாம வந்திருக்காங்க.
இன்னைக்கு மழையினால கொஞ்சம் எல்லா கஸ்டமர் கொஞ்சம் கம்மி தான்.
சரிங்கண்ணே.
கம்மியிலுமே இன்னைக்கு மாடு எடுத்துருக்கோம்.
ஆ அது மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் குவாலிட்டி குறையாத மாதிரி இருக்குது.
எப்பயுமே குறையாது.
ஆ அதாவது டாப் குவாலிட்டியாக நல்லா ஒரு சைஸாக ஹெவியாக இருக்குது.
ம் ஆமாங்க, இன்னைக்கு எல்லா விதமான மாடு எடுத்திருக்கோம். ஹெச்எஃப்லேயும் எடுத்திருக்கோம், கிராஸ்லேயும் எடுத்திருக்கோம்.
சரிங்கண்ணே. மேக்ஸிமம் கிராஸ்லேயும் இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே எடுத்துக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க,
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு மாடாக பற்றி பார்க்கலாமா?
பார்த்தலாங்கண்ணா, பார்த்தலாம்.
சரிங்கண்ணே. ஃபர்ஸ்ட்டுங்க.
ஆனால் ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் பிளாக்ல அமைஞ்சிருக்கு இந்த மாடு.
சரி சரிங்க. ஆ ஆ
ரெண்டாம் நீத்துங்க. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டு இருபது வரும்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா இதில் ஜெர்சிலே கிராஸ் மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓ சூப்பருங்க.
ஒரு இருபது லிட்டர் தாண்டி கறக்கும். கண்ணு போட்டிருக்குங்கண்ணா.
ம்.
இன்னைக்கு காலையில் தான் கண்ணு போட்டிருக்கு.
ஓகேங்க.
கஸ்டமர் இருக்காங்க, பேசுங்க.
கஸ்டமர் இருக்காங்க, பேசலாமா?
ஆ பேசுங்க.
அக்கா வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குனே வந்தவங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அக்கா யாருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு மாடு வாங்கியிருந்தீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு வாங்கி நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அந்த ஒரு மாடு எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருக்குது. சரி.
தீவனம் எல்லாமே நல்லா குடிக்குது, எந்த குறையும் கிடையாது.
சரிங்க. ஆ.
எங்களுக்கு அது நல்ல பொருள். ஏன்னா ரெண்டு பல்லு அது அது பொருளுக்காகவே வாங்கினோம் அதை நாங்கள்.
ம். ம்.
அதே அதுக்கேற்ற மாதிரி நல்லாவும் எங்ககிட்ட வந்து இங்கே கௌதம் வாங்கி கொடுத்ததை விட எங்ககிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் மாடு நல்லா நீர் ஏறிடுச்சு, நல்லாவே இருக்குது.
ஓ அந்த அவங்க செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தப்பாது அப்படிங்கிற மாதிரி சொல்றது உண்டு.
ஆமாம், கரெக்டாக இருக்குது.
அது கரெக்டாக தான் இருக்குது.
அதனால தான் திருப்பி தேடிக்கின்னு வந்துக்கிறோம்.
ஆ. ஆ.
இல்லைன்னா ஏன் வர போகிறோம்?
கண்டிப்பாங்க. ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்தீங்க, இப்போ ரெண்டு எடுத்துருக்கிறீங்க.
ஆ அப்படியே பண்ண அது மாதம் மாதம் ஒன்று ரெண்டு அப்படியே போய்க்கினே இருக்கும்.
இன்னும் எத்தனை பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
அது அது ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கினே வரோம்.
ம். ம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துக்கினே இருப்போம்.
எடுத்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே மாடாக சேர்த்துடலாம் அப்படின்னு.
ஆமாம், ஐம்பது ஐம்பது மாடு பிளானு.
ஆ.
அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கினே இருக்கிறோம்.
ம்.
ஐம்பது மாடு பிளானு.
அதாவது அப்போவும் நீங்கள் மாடு எடுத்தோன்னே தான் கண்ணு போட்டுருச்சு.
ஆமாம்
இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு எடுத்தோன்னே கண்ணு போட்டுருச்சு.
ஆமாம், எடுத்த உடனே தான் கண்டுபிடிக்கும்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருச்சு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு எப்படி அண்ணனை காண்டாக்ட் பண்ணி வந்தீங்க? தீபாவளி முடிஞ்சிருக்கு.
நாம் வந்து ஏற்கனவே போனோம், அன்னைக்கு சிந்தாமணி போனோம்.
ஓகே.
அங்கே ஒன்றும் எனக்கு சரியில்லை, நாங்கள் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்துட்டேன்.
ஆ. ஆ.
நேத்திக்கு சொ நேத்திக்கே கேட்டேன் சந்தை இருக்குதான்னு, இருக்குதுன்னு சொன்னார்.
ம். ம்.
காலையில் வந்துட்டோம்.
சரிங்க.
எப்போ எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துரு அப்படின்னா ஃபஸ்ட்டே நமக்கு தான் எடுத்து கொடுத்தாரு.
ம். ம். சரிங்க, சரிங்க.
ஃபஸ்ட்டு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம், திருப்திகரமாக.
சரிங்கக்கா. அக்கா உங்களுக்கு எப்படி அமைஞ்சதுக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. முன்ன விட நல்லா இருக்குது மாடு, சூப்பராக இருக்குது.
ஆ, இதோட சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட்டை விட ரெண்டாவது சூப்பராக அமைஞ்சிருச்சு.
அதை விட நல்லா அமைஞ்சிக்குது. நல்லாவும் தம்பி எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணிடுச்சுப்பா.
நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்க,
ஆமாம்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கக்கா.
தம்பிக்கு தான் சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும்.
ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ.
ரொம்ப நன்றி.
சரிங்கக்கா. அண்ணா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக ரொம்ப நன்றிலாம் சொல்லிட்டு போகிறாங்க.
அண்ணா. ஆமாங்க.
அடுத்துங்க.
நான் அடுத்த ஒரு மூணு மாடு போதுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ ஆ அண்ணா வணக்கங்க.
கஸ்டமர் இருக்காங்க, பேசுறீங்க.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
நம்ம மூணு மாடு வாங்கியிருக்கோண்ணா.
மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ நம்ம மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
என்ன கறவை சொல்லியிருந்தீங்க? என்ன மாதிரி அண்ணன்கிட்ட கேட்டிருந்தீங்கண்ணே?
நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கேட்டேன்.
ஓகேங்க.
அண்ணன் வந்து இருபத்தஞ்சி கறக்கிற மாதிரியே வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிங்க. இது இது மூணுமாங்க?
ஆமாண்ணா, இது ஒன்றுங்கண்ணா, இந்த மாடு ஒன்று, இன்னொரு மாடு செவலையில் எடுத்திருக்காங்கன்னா அது கடைசியில் கட்டியிருக்கேன்.
சரிங்க. ஆ. செவலையில். ஆ ஓகேங்க.
ம்
இப்
ரெண்டு ஹெச்எஃப் வாங்கி கொடுத்தாரு.
ரெண்டு ஹெச்எஃப்ஓ ஒரு செவலை.
ரெண்டு ஹெச்எஃப் ஒரு செவலை. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்று ஹெச்எஃபாக போயிடுவாங்க, இல்லை செவலையாக போயிடுவாங்க. நீங்கள் எப்படிங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, எனக்கு செவலை கொஞ்சம் பிடிக்கும்.
ம்.
பழையபடி நம்ம வீட்டில் செவலை தான் வச்சுருந்தோம்.
ஓகேங்க.
அந்த ஞாபகத்தில் ஒரு செவலை எடுத்தோம்.
ம்.
ரெண்டு ஹெச்எஃப் எடுத்துருக்கோம்.
ம்.
செவலை வந்து கண்ணு மாடாவே எடுத்து கொடுத்துட்டாரு.
ஓகேங்க.
அது நல்லா மடி செட்லாம் நல்லா இருக்குது.
ம்.
நான் செவலையில் கேட்டேன், அதே மாதிரி செவலை எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆ. ஓகேங்க.
ஹெச்எஃப்பும் நல்ல மாடாக ரெண்டு எடுத்து கொடுத்துருக்காரு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ நல்லா யானை மாதிரி இருக்குது மாடு ரெண்டும்.
ஆ.
நல்லா செம்மையாக இருக்குது மாடு.
சரிங்க, சரிங்க. அதான் கஸ்டமரே யானை மாதிரின்னு சொல்கிற ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேட்குறோம்.
ரே
ம்
சரிங்க, சரிங்க.
ரேட்டும் நல்லா கம்மி பண்ணி தான் எடுத்து கொடுத்தாரு.
ஆ. ஓகேங்க. ஆனால் இன்னைக்கு ரேட்லாம் எப்படிங்க அமைஞ்சுது?
ஆனால் ரேட்டு கொஞ்சம் மீடியமாக தானே இருந்துச்சு.
ஆ.
ஏன்னா மாடு வரத்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கஸ்டமர் கொஞ்சம் கம்மி தான்.
சரிங்க.
கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் வைஸில் தான் நம்ம எப்பயுமே எடுக்கிறது. மாடு அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக வந்தாலும் சரி, நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. ம். ம். எப்பவுமே நீங்கள் சொல்லுவீங்க ஒரு லட்ச ரூபா சொன்னால் அதை எண்பதுக்கு தான் நம்ம கேட்டு வாங்கி கொடுக்குறது உண்டு அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அன்னைக்கு அந்த மாதிரி தான் குறைச்சலா இருந்துச்சு அப்படிங்க.
இன்னைக்கெல்லாம் ரேட்டு இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்திருக்கேன். இன்னைக்கு மாடு ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு ரூபாய்க்குள்ளே தான் மாடு எடுத்திருக்கேன்.
ஆ.
மேலே மாடு எடுத்து.
இன்னைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே ஃபுல்லாகவே அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க, சரிங்க. தீபாவளி முடிஞ்ச சந்தைங்கிறதுனால கொஞ்சம் ஓரளவும் விட்டு கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா, வந்த கஸ்டமருக்கு மாடு எடுத்திருக்கோம் எடுத்திருக்கோம் எடுத்திருக்கோம்.
திருப்திகரமாக எடுத்தாச்சு. சரிங்க, சரிங்க. இன்னும் அடுத்தடுத்த வாரங்கள்ல எப்படி இருக்குங்க சந்தை?
ஆனால் அடுத்த வாரத்துலேருந்து ஓரளவுக்கு வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிருங்கன்னா மாடு ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடும். மழை காலம்னால மாடு கொஞ்சம் கம்மியாக வருதுங்க.
சரிங்க. ம்.
இனி அடுத்த வாரம் ஒரு வாரம் விட்டா அதுக்கு அடுத்த வாரம்ல ஓரளவுக்கு மாடு அதிகமாக வந்துருங்க.
நல்லா வர ஆரம்பிச்சிடும்.
இனி மாடு ஓரளவுக்கு தீபாவளி முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வாரம் மாடு ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்க. நல்லா வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
இப்போ கஸ்டமர் வந்தாங்கன்னா சந்தை எப்படி அமையுங்க?
ஆனால் கஸ்டமர் வரதை பொறுத்துங்கண்ணா நம்ம எல்லா விதமான மாடும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
உங்களுக்கு மூணு மாடுமே திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ மூணு மாடு திருப்திகரமாக இருக்குது.
ஆ.
ஒரு மாடு கன்று போட்ட மாடாக எடுத்து கொடுத்தாரு.
சரிங்க. அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணீங்கண்ணே?
அண்ணனை வந்து நான் ஒரு ஆறு ஏழு மாதமாக ஃபாலோ பண்ணுறேன்.
சரிங்க, சரிங்க.
ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன்.
ம்.
இது மூணாவது வாட்டி ஃபோன் பண்ணி பேசினேன்.
சரிங்க.
அப்போ காசு கொஞ்சம் அமையலை எனக்கு.
ஆ.
அதனால் தீபாவளிக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ஓகே.
தீபாவளி முடிஞ்சு வரேன்னு சொன்னேன்.
ம்.
நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, காற்று மழையாக இருந்தால் கூட சந்தை இருக்கும், நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆ.
சரி, நான் அப்படியே வந்துட்டேன்.
வந்துச்சு, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ திருப்திகரமாக.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்க, சரிங்க.
அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரிங்க.
ரொம்ப நன்றி சார்.
அண்ணா வர்ற கஸ்டமர் எல்லாருமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிடுறாங்க.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
சரிங்கண்ணே.
அண்ணா
அடுத்தடுத்த வாரங்கள் எப்படி அமையும்ண்ணே?
ஆனால் அடுத்தடுத்த வாரங்கள்ல நான் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுகள் அதிகமாக வருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளாக பண்ணி எடுக்கலாங்க. ஏன்னா அதிக அளவு மாடு வர்றதுனால மழை மழை காலங்கள்னால கொஞ்சம் ரேட்டு மாட்டுக்கு ஒரு பத்து இருபதாயிரம் கம்மியாக தான் இருக்குதுண்ணா.
சரிங்க. ம். சரிங்க. ஆ.
இந்த டைம் வந்தால் மக்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
கஸ்டமர் வரலாம், இந்த நம்பி வந்தாங்கன்னா.
வரலாம், தாராளமாக நம்பி வரலாங்க.
ம்.
மாடு ரேட்டு ரீசனபிளாக எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ம் ஆமாங்க,
திருப்திகரமாக அமைஞ்சிரும். இந்த தடவை வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரீசனபிளாக ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
க கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிங்க.
ஆமாங்க.
அடுத்து பார்க்கலாமாண்ணா?
அடுத்து பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்எஃப்லிங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர் போகுதுங்கண்ணா.
ஆ.
ஆமாம், கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுகிறேன்.
பேசலாமாண்ணா?
ஆ பேசு.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
என்ன கறவையில் கேட்டுருந்தீங்க அண்ணங்கிட்ட?
மினிமம் இருபது லிட்ரு கறக்கிற மாதிரி கேட்டிருந்தோம்.
அதாவது ஒன்று ரெண்டு சேர்த்து நாற்பது கறக்கணும்.
ஆ ஒரு மாடு மினிமம் இருபது லிட்ரு கறக்க, ஆமாம், அந்த மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓகேங்க. ஆ. ம்.
அப்போது அண்ணா அந்த மாதிரி பார்த்து கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. அண்ணா ரெண்டு சேர்த்து எவ்வளோ கறக்கணும்?
அண்ணா ரெண்டு சேர்ந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லிட்டருக்குள்ளே கறக்குங்கண்ணா. ரெண்டுமே பிரீடு மாடு, ரெண்டுமே மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
ரெண்டுமே ரெண்டா நீத்துங்கண்ணா, கேரண்டியாக வருங்கண்ணா.
கேரண்டியாக வரும்.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
வரும்.
மடி லூஸ் இருக்கு.
ஆ சரிங்க. டைம் கொடுத்து தான் நம்ம எப்பவுமே எடுக்கிறது உண்டு, அப்படிதானேங்க?
ஆமாம் கண்டிப்பாண்ணா. ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரியே இருக்குண்ணா. மாடும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு.
சரிங்க சரிங்க.
ம் பார்த்துடலாங்கண்ணா, பார்த்துடலாங்க.
ஆ நீங்கள் ஓட்டி பார்க்கலாமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு? சரிங்கண்ணா.
ஆமாம்.
நீங்கள் எப்படி நீங்கள் ஃபார்ம் டைப் போகிறீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, ஃபார்ம் டைம் தானே.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தி ம்.
ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஒரு அஞ்சாறு மாடு வச்சுருக்கோம். அப்போ இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்காக இப்போதைக்கு ரெண்டு மாடு எடுத்து பார்த்துட்டு அடுத்து அடுத்தடுத்து எடுக்கலாம்.
எப்படி இந்த ஹெச்எஃப் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தீங்கண்ணா?
இல்லைன்னா பால் அதிகமாக கறக்கணும்னா ஹெச்எஃப் தான் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
சரி, அதனால் எங்கள் மாட்ட மற்ற மாடெலாம் இருக்குது. சரி, ஹெச்எஃப் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு மாடு இருக்குது.
ஆ. பால் வேணும்னாலே ஹெச்எஃப் தான் நம்பி வந்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அதில் எப்படி அண்ணனை செலக்ட் பண்ணீங்க?
இல்லை, ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே நான் பார்த்து அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன்.
ம்.
அப்புறம் இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்புறம் வந்தேன். அப்புறம் பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்ததுமே அந்த மாடு எடுத்துட்டோம் நாங்கள்.
ஓகேங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்கையில அண்ணன்கிட்ட என்ன கேட்டிருந்தீங்க?
இல்லை, அதான் எனக்கு மாடு நல்ல மாடாக வேணும்னா அவங்க எடுத்து தரதே நல்லா மாடு தான் எடுத்து தரோன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்போ ஆல்ரெடி வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்ததுனால எக்ஸ்ட்ரா குவரி இன்னும் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
அப்போ எனக்கு மினிமம் இருபது லிட்டர் வரணும்னு மட்டும்தான் ஒரே ஒரு கண்டிஷன் தான் வச்சேன்.
ம்.
அப்புறம் பட்ஜெட்டு கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணி தரணும்னு சொன்னேன்.
ம்.
அது மாதிரி பண்ணி கொடுத்தேன்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கேட்குறதுக்கும் இப்போ அண்ணன்கிட்ட நேரடியாக வந்து நீங்கள் கேட்டதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் ஆச்சுங்க?
இல்லை, அப்படிலாம் இல்லைண்ணா. எல்லாம் அங்கே எப்படி வீடியோவில் எப்படி இருந்துச்சு அப்படியே நேரில் அப்படி தான் இருக்குது.
சேம் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
சேம், ஆ ஒரு பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ.
ஃபோன் பண்ணாலும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஆ.
இங்கே வந்துட்டு அதே மாதிரி நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்குனாலுமே கால் பண்ணி லொக்கேஷன் கொடுத்து எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி.
ஆ. ஏன்னா நீங்கள் அங்கேருந்து நம்பி தான் ஒருத்தவங்களை நம்பி வரணும். அப் அதான் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படி கேட்குறேன்.
இல்லை, நல்லா ரெஸ்பான்ஸ்லாம் கரெ நல்லா பக்காவாக பண்ணாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ ரெண்டுமே உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ திருப்திகரமாக.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
அண்ணா
இப்போ அவங்க ரெண்டு மாடு எடுத்துக்காங்க, ரெண்டுமே திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. அடுத்து பார்க்கலாமாண்ணா?
ஆமாங்கண்ணா. அடுத்து பார்க்கலாங்க.
ஓகேங்க. மாடுண்ணே.
அண்ணா அண்ணன் பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸ் எடுத்திருக்காருன்னா மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது நாளைக்கு மேலே டைம் இருக்கு.
ஆ.
இன்னும் மடி லூஸ் இருக்கு.
ஆ.
நல்ல வெயிட்டான மாடுங்கண்ணா.
ரொம்ப வெயிட்டான மாடு. கண்ணு போட்டாலும் மாடு உடையாதுங்க.
ஆமாம், ரொம்ப வெயிட்டான. ஆமாங்கண்ணா. அண்ணன் எடுத்திருக்காரு, தேவரங்குறிச்சிலேருந்து வந்திருக்காரு.
சரிங்க அண்ணே வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா எத்தனை வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒரு மாதிரி தான் வாங்கணும்னு வந்தேன். இனிமேல் போக போக வாங்கிக்கு வாங்க.
வாங்கிக்கலாம் அப்படின்னு. இது கிளைமேட்டுக்காக இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், சரி.
கிளைமேட்டுக்காக.
சரிங்க. இது எப்படிங்க மாடு எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த மாடு?
மாடு பிடிச்சிருக்கு. அதனால் விலையும் விலையும் இதாக இருக்குது.
ரீசனபிளாக தான் இருக்குது. அது ரொம்ப மாடு சூப்பராகவே இருக்குது. ஆனால் சிவாஜி ஹெச்எஃபா சிவாஜி ஹெச்எஃப் கிராஸான?
சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸுங்கண்ணா.
கிராஸ்.
பியூர் பிரீடு இல்லை, சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸ்.
ஆ, இதெல்லாம் கறவை என்ன சொல்லலாங்க?
அண்ணா ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
கேரண்டியாக வந்துடணுங்க.
ஆமாங்கண்ணா. இன்னும் ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆயிருங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஆ, கண்ணு போடுறதுக்கு மடி வச்சு நல்லா மாடு வந்துச்சுன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்காக இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்க சரிங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
பார்த்தோம்
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அண்ணே, இது பேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது இந்த செவலையில்.
அண்ணா. ஆமாங்கண்ணா. ஜெர்சியில் கொம்பு டைப் அமைஞ்சிருக்குண்ணா. கண்ணு மாடு.
சரிங்க.
கண்ணு பார்த்தீங்கன்னா கெடரிக்கன் போட்டிருக்குங்கண்ணா.
ஆ சரிங்க.
அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணன் பேசுங்க.
நீங்கள் ஏன்னா போன டைம் சொல்லியிருந்தீங்க ஒன்று வந்து அழகான ஜெர்சி ஒன்று எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அந்த மாதிரி இதுவும் கொஞ்சம் நல்லாவே அழகா.
ஆமாங்க ஆமாங்க. அந்த மாதிரி இருக்கும்னா நல்ல மடி செட்டு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டு இருபது கறக்கும்.
சரிங்க சரிங்க. ஆ, இது என்ன கொம்புல அமைஞ்சிருக்குதுங்க?
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. அண்ணா கிளி கொம்புங்க.
கிளி கொம்பு.
ம்
சரிங்க. இந்த கொம்புல அமைஞ்சாலே என்ன ஸ்பெஷலுங்க?
அண்ணா இது ஸ்பெஷல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ம் ம்
ஆறு பல்லு ரெண்டா நீத்து. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஜெர்சிலே நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கறக்கும். நல்ல மாடு, கண்டிப்பாக கறக்கும்.
கம்பல்சரி கறந்துரும். சரிங்க சரிங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோங்க?
நான் பொள்ளாச்சிங்கண்ணா.
சரிங்க. எத்தனை வேணும்னு நினச்சி வந்துருக்கிறீங்க?
நான் ரெண்டு வேணும்னு வா வாங்கலான்ட்டு வந்தேங்கண்ணா.
ஓகேங்க.
அண்ணனை ஒரு ரெண்டு மாசமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ இப்போதைக்கு சாம்பிளுக்கு ஒன்று பிடிச்சிட்டு போய் செக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேங்கண்ணா.
ஆ சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
கண்டிப்பாங்கண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இப்போ அண்ணன்கிட்ட என்ன கேட்டு வந்தீங்க? அதாவது ஃபர்ஸ்ட் கேட்கையில.
இல்லைங்கண்ணா, நான் இந்த மாதிரி செவலம் ஆல்ரெடி இருக்கு.
ஆ
ஸோ அந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ஆ
ஸோ அண்ணங்கிட்டே அந்த மாதிரி சொன்னேன். ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தேடி இருந்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் கிடச்சிச்சு, பிடிச்சி கொடுத்தாரு. மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. இப்போ இந்த மாடை பார்க்கையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும்ல, அதாவது இது நல்ல குவாலிட்டியாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க எல்லாருமே.
ஆமாங்கண்ணா.
அது எப்படி இருக்குங்க?
ஆ இல்லைங்கண்ணா, நல்லா இருக்கு. நான் நம்ம ஏரியாலையும் நிறைய பார்த்துருக்கேன்.
சரிங்க.
ஸோ அதை விட இங்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆ,
ஸோ அண்ணனை நம்பி வந்து நல்லா பிடிச்சி கொடுத்துருக்கு.
ஏன்னா பொள்ளாச்சிலையுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அண்ணனை நம்பி வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த என்ன அளவு பண்ணி கொடுத்துருக்காங்க?
இல்லைங்கண்ணா, நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காரு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
நம்பிக்கை வீண் போகலை. கண்டிப்பாங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிங்க.
சரிங்க அண்ணா.
அண்ணா
அப்படியே மெதுவாக பேசினாலும் அப்படியே ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிட்டாப்புல.
கண்டிப்பாண்ணா.
நம்பிக்கை வீண் போகாது நம்ம தேடி வந்தாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆ கண்டிப்பா.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்துங்க.
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாடுங்கண்ணா.
சரிங்க
செல்வராஜன் சொல்லிட்டு. அண்ணா செல்வராஜண்ணா எடுத்திருக்காருண்ணா. கொம்பு டைப்பு, நாலு பல்லு, தலைச்சனதான் வேணும்னு கேட்டிருந்தாரு.
சரிங்கண்ணே. சரிங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்திருக்கான்.
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இல்லை அடுத்த சந்தைக்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். என்னங்க பிடிச்ச மாதிரி.
பிடிச்ச மாதிரி எப்போ வந்தாலுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம்.
ரொம்ப நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கின மாதிரி இருக்குதுலாம். இது குவாலிட்டி எப்படிங்க?
கண்டிப்பா. நாலு பல்லு தலைச்சங்கடாரி.
சரிங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நம்ம உடுமலைப்பேட்டையில வந்துருக்கோம்.
சரிங்க. எப்படி அமைஞ்சுதுங்க?
நான் நான் கேட்ட மாதிரி வாங்கி கொடுத்துருக்காருங்க.
சரிங்க
ஒரு பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
சரிங்க. அதாவது எப்பவுமே வாரம் வாரம் உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு கஸ்டமர் வருவாங்க.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி இந்த வாரம் நீங்கள் வந்துருக்கிறீங்க. ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கியிருக்கீங்களாண்ணே?
இப்போதைக்கு ஒன்று வாங்கியிருக்கீங்க, அடுத்த வாரம் பார்க்கலாங்கம்மா. அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்.
ஆ, அடுத்த வாரம் பார்க்கணும் நெக்ஸ்ட்டு.
அடுத்த வாரம்
சரிங்க சரிங்கண்ணே. திருப்திகரமாக இது அமைஞ்சிருச்சு.
அது திருப்பி வாங்க.
ஆனால் இது என்ன கறவை வரைக்கும்?
அண்ணா ஒரு பதினெட்டு டு இருபது வருங்கண்ணா.
இருபது கேரண்டியாக வந்துடணுங்க.
ஆமாங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா. நல்லா ம மடி லூஸ் இருக்கு.
சரிங்க. ஆ
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, உடுமலை பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொம்பு டைப்ல சுழி சுத்தம்.
ஆ ஆ ஆ
அண்ணா சுழிகள் எல்லாமே பார்த்துருந்தாரு. நம்ம எப்பயுமே உடுமலை கஸ்டமர் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்காங்க.
ஆ
ரெகுலர் கஸ்டமர் ரிப்பீட்டடாக வராங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்திருக்கு.
அதாவது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்த மூணு பேருமே வந்து சுழி பார்க்குறாங்க.
சொல்லி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க ஆமா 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 கண்டிப்பா அண்ணனும் பார்த்து எடுத்து.
எல்லாமே சுழி பார்க்குறாங்க. அந்த ஊர்ல உள்ளவங்க அண்ணனும் பார்த்துருக்காப்புல, தெளிவாக அமைஞ்சிருச்சு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. சந்தையோட நிலவரங்கள் எப்படி? சந்தையை வந்து எந்தெந்த மக்கள்லாம் தேடி வரலாம் எப்படிங்க?
ஆனா சந்தை பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் தேடி வரலாங்கண்ணா.
சரிங்க.
ஆப்ஷன் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
செலக்டடான பிரீடுகள் வந்து நிறைய இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆஹ் நம்ம செலெக்ஷன் பண்றது வந்து நிறைய மாடுகள் வர்றதுனால நம்மளுக்கு இது இல்லைன்னா இது இன்னொன்று நம்மளுக்கு ஆப்ஷன் வந்து நிறைய கிடைக்கும்.
ம்.
கஸ்டமர் விருப்பத்துக்கு நம்ம எங்கேனாலும் ஒரே மாதிரி தாங்கண்ணா. இங்க வாங்க அங்க வாங்க நம்மளால கம்பல் பண்றது இல்ல.
ம். ம்.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி எங்கனாலுமே நம்ம சர்வீஸ் கரெக்டா இருக்குங்க.
ம். ம்.
ஃபார்ம்ல ஆகட்டும், சந்தையிலே ஆகட்டும், சந்தைக்கு வந்துட்டு எல்லா விதமான மாடு வர்றதுனால கஸ்டமரை வந்து திருப்தி பண்றது இந்த சந்தை தாங்கண்ணா.
ம். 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 ஒரு பத்து மாடு பார்க்கறதுக்கும் நூறு மாடு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா வித்தியாசம் இருக்குன்னா ஜெர்சியில வேணாலும் எடுக்கலாம், ஹெச்எஃப்ல வேணாலும் எடுக்கலாம்ண்ணா.
ம். ம். ம்.
கஸ்டமர் இப்போ வந்து ஒரு ரெண்டு மாட்டுக்கு வராங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல வேணும் ஒரு ஜெர்சியில வேணும்னா கலந்து எடுத்துக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் ஆப்ஷன் கிடைக்கும்.
ம்.
வந்து செலெக்ஷனான மாடுகளும் நிறைய வருதுங்கண்ணா.
ம்.
மாட்டை பத்தி பாத்தீங்கன்னா எல்லா விதமான மாடும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வருது, ஹை பட்ஜெட்லயும் வருது.
ம். ம்.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்க. அதாவது திருப்திகரமா அமைஞ்சிரும்.
ம் ஆமாங்க, திருப்திகரமா அரைஞ்சிரும். வந்தா மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க. ஆ.
டிரான்ஸ்போர்ட் முத கொண்டது நம்மளது இருக்கு, எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்க.
ம்
ஆ, பயம் இல்லாம அதாவது நம்மளை தேடி வந்தா மட்டும் போதும், நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
தேடி வந்துடலாம். இந்த லைன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஹெச்எஃப் எடுத்திருக்கோம்.
சரிங்க.
அந்த ஹெச்எஃப் எடுத்த கஸ்டமரே ஜெர்சியும் எடுத்திருக்காங்க.
சரிங்க. ஆ.
ஏன்னா ஒரு எஸ்என்எஃப் ஃபேக்ட்டுக்காக அதை பால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு ஜெர்சியும் எடுத்திருக்காங்க.
ஆ.
ஏன்னா
இந்த வாரம் சந்தை ஓவராலாக முடிஞ்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடுமே ஓரளவு நல்லா எடுத்திருக்கோம்.
ஆமாங்க,
கஸ்டமருமே வந்து திருப்திகரமாக வந்து அமைஞ்சிருக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் சந்தைக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணி வரணும்னா எப்படி வரலாங்க?
அண்ணா வார வாரம் நம்ம ஈரோடு கருங்கல் பாளையம் மாடு சந்தையில மாடு ரெகுலரா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க.
நம்ம மீடியம் பட்ஜெட்ல இருந்து ஃபார்ம் டைப் போற வரைக்கும் நம்ம மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
எல்லா கஸ்டமரும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க. கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்சத்துல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க. பண்ணி நேரடியாக வந்துடலாம்.
கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.
ஓகே.
சரிங்க.